சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துனை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வில்லையே. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா சிஆர் சொந்தங்களுக்கும் குருநாதருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எவ்வளோ பேசியிருந்தாலும் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணாலும் உள்ள நடுக்கமும் கால் நடுக்கமும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை பதிவு செஞ்சுக்கிறேன் முதல்லயே. இப்போது வீரராகவன் பிரதர் பேசினார், சகோதரர் வேலு பேசினார், இப்போ ஐயாவும் பேசினார். நிறைய பேர் ஜோசியத்தை எடுத்துகிட்டு வராங்க. அது நமக்கு பயமாக இருக்குது. அது அடிக்கடி ஐயா ஔவையார் சொன்ன விஷயத்தை சொல்லுவார். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நன்மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியானால் குறிப்பறிய மாட்டாதோனே நன்மரம். அவ்வளோ ப்ரிப்பேர்டாக வந்திருக்கிறாங்க. நான் என்ன கோல் எடுத்துகிட்டு வர்றதுன்ட்டு சேஃப் ஜோனாக நான் முருகன்ட்ட போயிட்டேன். யாரும் எதுவும் குறை சொல்ல மாட்டாங்கல்ல, அதுக்காக. சார், கந்த புராணத்தினுடைய சுருக்கத்தை இந்த அஞ்சு நிமிஷத்துல எட்டு நிமிஷத்துல சொல்ல முடியாது. ஏன்னா புராணங்கள்லேயே ரொம்ப அதீதமான கதைகளை கொண்டதும் ஆழமான விஷயங்களை சொன்னதும் இருக்கக்கூடியதும் கிளை கதைகள் அதிகமாக கொண்டதும் நம்மளுடைய கந்த புராணம் தான். அதனால இதில் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னாக்கா ரொம்ப நாள் யோசிச்சு இப்போ ஒரு சொன்னதுலேருந்து ஒரு இருபது முப்பது நாளாக அது வந்து அதை நான் இங்கே இந்த இடத்துல பதிவு செய்யணுன்றதுக்காக நான் வந்தேன். அதில் ஆணவ மலம், கண்ம மலம், மாயை மலம்னு சொல்லக்கூடிய அந்த மும்மலங்களையும் அழிக்கக்கூடிய தன்மை தான் இந்த முழு கந்த புராணத்தினுடைய சுருக்கம் அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். அதுலேயும் ஆணவ மலம் பிறக்கும் போதே வரக்கூடியது ஆணவ மலம். அந்த ஆணவ மலத்தை கியூர் பண்றதுக்காக ஆன்டிபயாட்டிக் மாதிரி நம்ம உடம்புல பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடியது தான் இந்த மாயையும் கண்மமும். அப்போ இந்த புகழ் ஐயா அடிக்கடி சொல்லுவார், புகழை நோக்கி நீங்க ஓடுனீங்கன்னா அது ஒரு திசை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிம்பாரு. அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அருந்து போகணும் அப்படின்றதுக்காக இயற்கையாகவே நமக்கு அதுக்கப்புறம் பிறப்பிற்கு அப்புறம் உருவாகக்கூடியது தான் இந்த மாயையும் கண்மமும். இதிலிருந்து விடுபடுறதுக்கு கந்த புராணத்தை படித்தாலே போதும், முருகனை தொட்டாலே போதும் அப்படிங்கிறது இதில் சுருக்கமாக சொல்லிக்கிறேன். உலகம் உய்வதற்காகத்தான் முருகப்பெருமான் வந்தாருங்கிறத கந்த புராணம் இயற்றிய கச்சியப்ப சிவாச்சாரியார் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அருவமும் உருவமுமாய் அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனி கருணை கூறு முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் உதித்தனன் ஆங்கே உலகம் உய்ய. உலகம் உய்வதற்காக கந்த பெருமான் அவதாரம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப நம்ம சிம்பிளா இப்ப வீரராகவன் சார் சொன்ன மாதிரி சுக்கிரனும் சனியும் போய் லக்னத்திலேருந்து பன்னெண்டுல மறைஞ்சாலும் சரி, எங்க மறைஞ்சாலும் சரி, அவர் ஐயா சொன்ன மாதிரி பூமியை ரெண்டா பிளக்கு பிளந்து பாருங்கன்னாரு. அந்த வார்த்தையே எனக்கு பயமா இருந்தது. அப்படி நடுக்கமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நம்ம வந்து ஜோதிடத்துல பார்க்க முடியும். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. பழனி ஐயா ரொம்ப அற்புதமா சில விஷயத்த வந்த உடனே புரிய வச்சாரு. அதை நான் கண்டிப்பா ப்ராக்டிஸ் பண்றேங்க ஐயா. ரொம்ப எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையா இருந்தது.
அதே மாதிரி வந்து இந்த இந்த கந்த புராணம் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், குருநாதர் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்டிப்பா கேட்கணும். ஏன்னா சிவபெருமானுக்கே குருநாதர் தேவைப்பட்டதுனால தான். ஏன்னா பெரும் கடவுள்னு சிவபெருமான சொல்றோம், அவருக்கே யார் என்ன தேவைப்பட்டுச்சுன்னா குருநாதர் தேவைப்பட்டுச்சு, அது முருகப்பெருமானா தான் இருந்தார். அதனால த நாம் ஏதாவது தப்பு செஞ்சா அதை தண்டிக்கக்கூடிய முழு உரிமையும் நமது குருநாதருக்கு உண்டு. பழனி ஐயாவும் சொன்னார், ஆன்மீகத்தை பற்றி சொல்லும் போது நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொன்னார். அவருடைய வயதிற்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அவர் சொல்லுகிறதை ஏற்றுக்கிட்டே ஆகணும். அதனால அதை நான் பிரம்மாவை தண்டிச்சிருக்காரு இல்லையா? நாலு முகமாதி அறியோமென ஆதாரம் உரையாத பிரமாவை விளமோதி பொருளோது என நாலு சிகமோடு சிகை தூளிபட தாளமிடு இளையோனே அப்படின்னு பெருமான் பாடியிருக்கிறார். பிரம்மாவுடைய முடி வந்து பவுடர் மாதிரி உதிர்ந்ததா மெல்ல கொட்டுக்கா வச்சாருன்னு அருணகிரிநாதர் நம்ம வாயால கொட்டுக்கா வச்சாருன்னு சொல்லலை அப்படின்ட்டு தாளமிடு இளையோனேன்னு பாடியிருக்கிறாரு. அதனால குருநாதர் என்ன கண்டிப்பு சொன்னாலும் என்ன சொன்னாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கும், ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு தீர்க்கமான முடிவு இருக்கும், ஒரு அசைக்க முடியாம ஒரு ஒரு உண்மை இருக்கும் அப்படின்றத சொன்னதை சரின்னு கேட்டு போவோமே, அதுல என்ன இருக்கு? ஜோதிட ரீதியா போதும், இது கந்த புராணம் போதும், இதுக்கு மேல டைம் இருக்காது, மணி அடிச்சிருவாங்க. ஜோதிட ரீதியாக நிறைய மீட்டிங்ல நானுமே கேட்டிருக்கேன், நீங்க புதுசா உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுங்கப்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் பஸ்ஸில் வரும்போது தான் யோசிச்சேன், நாற்பது வருஷமா ஒரு குருநாதர் சம்பாரிச்சு வச்ச சொத்தை அழகா நமக்கு ஒரு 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 பறவை ஒரு குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போகுது. நாம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் உட்காந்து அது ஃபெயிலியர் ஏது ஆகி ஏன் இந்த வம்பு, அவர் பின்னாடியே தொடர்ந்து போய் இருக்கிற காலத்துல மற்றவங்களுக்கு வழிகாட்டிட்டு போகலாமே அப்படின்றது என்னோட ஸ்டைலா இருக்கு. தனித்தன்மை இல்லைன்னாலும் நல்லது யார் சொன்னா என்ன சார், எடுத்துட்டு போகலாம் இல்லையா? அதையும் இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்றேன். அதுக்கப்புறம் ஐயா சொன்னார், இந்த நம்ம ஃபீஸ் கண்டிப்பாக வாங்கணும்னு சொன்னார். கண்டிப்பாக வாங்கணும். அதிகமாக யாரும் இது பெரிய பெருசாக பேசுறதில்ல. ஐயா நிறைய இடங்கள்ல வலியுறுத்திருக்கிறாரு. இதை பொருளில்லாருக்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிபெற வழியும் இல்லை, பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய்த்து பணத்துக்கு சமம்னு சொல்லி வச்சிருக்கான். பணம் இல்லைன்னா இன்னைக்கு வெளிப்படையாக பேசலாம், நாம வந்து இப்போ அன்பு தான் முக்கியம், இது வேணும் தான். ஆனால் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பணம் இருந்தால் தான் முடியும். நான் திண்டுக்கலுக்கு வரணும்னா பஸ்ஸில் காசு கொடுக்கணும், இல்லை காருக்கு பெட்ரோல் போடணும், இவ்வளோ சும்மா வர முடியுமா? அதனால் கண்டிப்பாக ஐயா சொன்ன மாதிரி ஃபீஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எல்லா வக்கீல் துறையில் வ வக்கீல் டிபா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கமர்ஷியலான டிபார்ட்மெண்ட் தான். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டு கூட கமர்ஷியல் இல்லாத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. அதனால ஃபீஸ் வாங்குறதுக்கு நம்ம தயங்கவே கூடாதுங்கிறத இந்த இடத்துல நான் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதனை அடுத்து நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு முறை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பட்டன் ஃபோன் தான், என்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் கிடையாது. அப்போ சென்னையிலேருந்து ஒருத்தர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர் யாரோ ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லி எனக்கு முத முத ரெண்டாயிரம் ரூபா போட்டார். அப்போ அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் ஏன் பாடல்கள் மூலியமாக இதை நீங்கள் சொல்கிறது இல்லைன்னு சொன்ன உடனே எனக்கு அப்போல்லாம் ஐயா தெரியாது, ரெண்டாயிரத்தி பதிமூ பதிமூணில். அப்போ என்னடா பாடல்னு சொல்கிறாங்களே, என்ன சினிமா பாட்டு சொல்கிறாரா இல்லை எந்த பாடல்? பாடல்னா நமக்கு சினிமா பாட்டு தானே தெரியும். அப்போ தான் சின்னராஜையனுடைய அந்த ஒவ்வொரு சேனல், பழைய தமிழ் சேனல், பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது எனக்கு இந்த சேந்தனை கந்தனை கிடைச்சது. ஐயா நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாரு, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை சொல்லும்போது அது வந்து விநாயகனுடைய அகவலிருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியாதுன்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இது கந்தர் அலங்காரம்னே எனக்கு தெரியாது, ஐயா மூலியமா எடுத்து கொடுத்த ஒரு அமைப்பு தான் இந்த சேந்தனை கந்தனை. அதுக்கப்புறம் ஐயாவுடைய வீடியோஸ் பார்த்து தான் நிறைய பாடல்கள் நான் மனப்பாடம் பண்ணேன். இன்னைக்கு ஓரளவுக்கு நான் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கேன்னா ஐயாவுடைய பங்கு, பெரும் பங்கு கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஜாஸ்தி. I should mention this. ஐயாவை ஃபாலோ பண்ணால் போதும், கண்டிப்பாக நல்லா வருவோங்கிறதுக்கு நான் ஒரு சாட்சி, உதாரணம். எவ்வளோ இடங்களில் நானும் படிச்சிருக்கேன், எல்லாத்துட்டையும் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். நான் படிக்க அப்படி சொல்லக்கூடாது, நிறைய தேடி தேடி போயிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். நாளைக்கு யாராவது நான் ஜோசியம் பார்க்கும்போது நீ என்ன ஜோசியம் பார்க்குற, உனக்கு என்ன அத்தாச்சி இருக்குன்னு கேட்டால் நான் அந்த சர்டிஃபிகேட் காட்டணும். அதுக்காக ஓடி ஓடி சர்டிஃபிகேட் நிறைய வாங்கினேன். ஆனால் உண்மை அங்கே இல்லை, இங்கே தான் இருக்குது. அதனால ஐயா கிட்ட இன்னொரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், பட்டிமன்றம் மூலியமா நிறைய கருத்துக்கள் வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால ஐயாவுடைய தயவு தயவு செய்து ஏதாவது ஒரு பட்டிமன்றங்கள் ஏதேனும் நம் நிகழ்வில் நடத்தினா ரொம்ப ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுத்துக்கிறேன். நிறைய காரகத்துவங்களும் மற்ற விஷயங்களும் வெளிப்படும், பசங்களுக்கும் உத்வேகமா இருக்கும், ரொம்ப ஆர்வமா ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்றதுக்கு அது இன்னும் எந்தோசியசமா இருக்குன்றதை நான் ஒரு தாழ்மையான கருத்தை இந்த இடத்துல வேண்டி கேட்டுக்கிறேங்க ஐயா. அதையும் அடுத்து இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் நம்ம சிஆர் சொந்தங்கள் அத்தனை பேரும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமது குடும்பத்திற்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.